ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது பரணி தீபத்தை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த பரணி தீபம் ஏற்றுகின்ற முறை எப்படி வந்தது, அதனுடைய வரலாறு என்ன, பரணி தீபம் ஏற்றுகின்ற முறை என்ன, நம்ம வீடுகளெல்லாம் பரணி தீபம் எப்படி ஏற்றணும், இந்த பரணி தீபம் ஏற்றி நாம் வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் திருக்கார்த்திகை தீப திருநாள், திருவண்ணாமலை தீப திருநாள் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. இதற்கு முந்தைய நாள், அதாவது பரணி நட்சத்திர தினத்தில் நாம் மேற்கொள்ள வேண்டிய பரணி தீப வழிபாடு டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இருக்குது. அதாவது வியாழக்கிழமை காலையில் எட்டு இருபதுல தொடங்கி அடுத்த நாள் காலையில் ஆறு ஐம்பது வரைக்குமே பரணி நட்சத்திரம் இருக்கின்றது. வியாழக்கிழமை முழுமையாக பரணி நட்சத்திரம் இருக்கிறதுனால நாம் வழக்கம் போல திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் மாலை நேரத்தில் பஞ்ச தீபம் ஏற்றி பரணி தீப வழிபாடு மேற்கொள்ளலாம். இந்த பரணி தீபம் வழிபாடு எப்படி வந்தது, ஏன் நம்ம இந்த பரணி தீப வழிபாடு மேற்கொள்ளணும், எதற்காக மேற்கொள்ளணும், இதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த பரணி தீப வழிபாடு அப்படிங்கிறது எப்படி வந்தது, அதனுடைய புராண வரலாறு என்ன அப்படின்னு கேட்டால், கடோபனிஷதத்தின்படி தான் இந்த பரணி தீபம் வந்ததாக வரலாறு இருக்குது. அந்த கடோபனிஷதத்தில் நசிகேதனுடைய வரலாறு தான் முக்கியமாக இந்த பரணி தீபம் வந்ததற்கு வரலாறாக முக்கிய காரணமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நசிகேதனினுடைய தந்தை ஒரு மிகப்பெரிய வேள்வி பண்ணி அதனுடைய பலனை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வேள்வியை பண்ணுறாரு. அந்த வேள்வி வந்து நிறைவு பெறுக பெறுகின்ற தருவாயிலே இருக்கின்ற பொழுது அந்த வேள்வியின் நிறைவாக அவர் வந்து நிறைய பேருக்கு தானம் பண்ணுறார். யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கெல்லாம் தன்னோட தங்கிட்ட இருக்கிற பொருள் ஒவ்வொரு பொருளாக தானம் பண்ணிட்டு வர்றாரு. இதை பார்த்துட்டு இருக்கிற நசிகேதன், இதையும் கொடுக்குறீங்களா இதையும் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொருளை ஒவ்வொருத்தருக்கும் தானம் கொடுக்கும்போதும் இதையும் கொடுக்குறீங்களாப்பா இதையும் கொடுக்குறீங்களாப்பான்னு நை நைன்னு கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாரு அந்த நசிகேதன். நசிகேதன் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் கொஞ்ச நேரம் பொறுமையாக பதில் சொல்லிகிட்டே வர்றாரு. கொஞ்ச நேரம், எல்லா நேரமுமே பொறுமை இருக்குமா, கொஞ்ச நேரம் பொறுமையாக பதில் சொல்லிட்டு வந்தவர் ஒரு கட்டத்தில் அந்த பொறுமையை மீறி போய் என்னையும் தானம் கொடுக்க போறீங்களா அப்படின்னு அந்த நசிகேதன் குறும்புத்தனமாக கேட்ட கேள்விக்கு, ஆமாம் உன்னையும் நான் தானம் கொடுக்க போறேன்னு சொல்லிடுறாரு. யாருக்கு கொடுக்க போறீங்கன்னு கேட்ட உடனே யமனுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லிடுறாரு. அப்படி சொன்னதுனால உடனே என்ன பண்ணுறாரு இந்த நசிகேதன், உயிரோடு இருக்கும்போதே அந்த மானுடல் மானுட பிறவியாகவே இந்த உடலோடவே வந்து அவர் யமலோகம் போயிடுறாரு. அப்போ யமலோகம் போன உடனே யமன்கிட்டையும் இவர் சும்மா இருப்பாரா, யமன்கிட்டையும் பல கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறாரு. அதில் பூலோகத்தில் இருக்கிற உயிர்கள் எல்லாமே யமலோகம் வர்றதுக்கு ரொம்ப வழியெல்லாம் இருட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என் தட்டு தடுமாறி யமலோகம் வந்து அடைவதற்கே இந்த உயிர்களெல்லாம் ரொம்ப சிரமப்படும்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி அவங்க கஷ்டம் இல்லாமல் யமலோகம் வந்தடையணும், அப்படி வந்ததுக்கப்புறம் இந்த துன்பத்திலெல்லாம் சிக்காமல் வாழ்வதற்கு ஏதாவது வழி இருக்குதா? ஏன்னா இந்த யமலோகத்தில் எங்கே பார்த்தாலும் ஒரே தண்டனையும் இந்த நரகமுமாவே இருக்கே அப்படின்னு துன்பங்களுமாவே இருக்கே, இதற்கெல்லாம் ஒரு பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி யமராஜ யமதர்மராஜா கிட்ட அவர் கேட்குறார். அதற்கு யமதர்மராஜா சொன்ன வழிதான், யார் ஒருவர் இந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு கார்த்திகை மாதத்திலே வருகின்ற பரணி நட்சத்திரத்தன்னைக்கு தீபம் ஏற்றி எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்கின்றார்களோ அவர்கள் பூலோகத்தில் மட்டுமல்ல யமலோகத்திலுமே துன்பம் இல்லாமல் ஒளி நிறைந்த வாழ்வை பெறுவார்கள் அப்படின்னு சொல்றார். இதை அதற்கப்புறமா பூமிக்கு திரும்பி வந்து உபதேசமாகவும் எல்லாருக்கும் சொல்றார் நசிகேதன். இப்படி ஒரு மனிதன் தானும் தன்னுடைய முன்னோர்களும் தன்னுடைய சந்ததிகளும் இந்த பூலோக வாழ்க்கைக்கு பிறகு அவன் பித்ருலோகத்தில் இருந்தாலும் சரி, அடுத்த பிறவி எடுத்துட்டாலும் சரி, யமலோகத்தில் இருந்தாலும் சரி, அவனுடைய அந்த லோக வாழ்க்கை பித்ருலோக வாழ்க்கை, அடுத்த பிறவி எடுத்த இந்த பூலோக வாழ்க்கை, அத்தனை வாழ்க்கையிலுமே அவனுடைய வாழ்க்கை நல்லபடியாக இனிமையான வாழ்க்கையாக ஒளி நிறைந்த வாழ்க்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யமதர்மராஜாவே சொன்ன வழிபாடு தான் இந்த பரணி தீப வழிபாடு அப்படிங்கிறத நசிகேதன் பூலோகத்திற்கு திரும்பி வந்து மக்கள் அனைவருக்குமே இதை உபதேசம் பண்றார். இந்த பரணி தீப வழிபாடை நாம வீட்டில் எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டால், பஞ்சமுக தத்துவத்தை விளக்குகின்றது தான் இந்த பரணி தீப வழிபாடு. எம்பெருமான் சிவபெருமான் பஞ்சபூதங்களுக்கெல்லாம் தலைவர். அதை விளக்குவதற்காகவும் இந்த பஞ்ச தீபத்தை நாம ஏற்றி நாம வழிபாடு செய்கிறோம். பஞ்ச தீபம் அப்படின்னா ஐந்து தனித்தனியான அகல் விளக்குகளை அத்தனை திசையும் ஐந்து பக்கமும் நாம அந்த சுடர் பிரகாசிக்கிற மாதிரி அஞ்சு திசையும் வட்டமாக நோக்கி வச்சு அந்த விளக்குகளை ஒரு தாம்பாளத்தட்டில் அஞ்சு அகல் விளக்கு தனித்தனியாக அஞ்சு அகல் விளக்குல அஞ்சு தீபம் ஏற்றி அந்த அஞ்சையுமே வட்டமாக வச்சு எல்லா திசையும் நோக்கி விளக்கு இருக்கிற மாதிரி நம்ம வச்சு வீட்டில் பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணுறதுக்கு பேர் தான் இந்த பரணி தீப வழிபாடு. இந்த பஞ்ச தீபத்தையும், அதாவது அஞ்சு தீபத்தையும் வெளிநோக்கி வைக்கலாமா உள்நோக்கி வைக்கலாமா அப்படிங்கிற அந்த சுடரை வந்து உள்நோக்கி வச்சு வழிபாடு செய்யலாமா வெளிநோக்கி வச்சு வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கேட்டால், அந்த அஞ்சு அகல் விளக்குமே அஞ்சு திசையை நோக்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் கணக்கு. நீங்கள் வெளிமுகமாக திருப்பி வச்சாலும் சரி உள்முகமாக திருப்பி வச்சாலும் சரி அந்த சுடர் வந்து ஐந்து திசைகள்லையுமே பிரகாசிக்கும், அவ்வளோதான். அதனால் நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் திருப்பி வச்சுக்கலாம். அந்த தீபங்கள் ஐந்து திசையும் நோக்கியவாறு இருக்க வேண்டும். இல்லை அந்த அஞ்சு தீபத்தையுமே நடுவில் ஒன்றா வச்சு ஒரே தீபமாக எரிய விடலாமா பெரிய தீபமாக எரிய விடலாமா அப்படின்னு கேட்டாலும் எரிய விடலாம். ஏன்னா ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகின்ற தத்துவம் தான் இந்த பஞ்சதீப வழிபாடு அப்படிங்கிறத நோக்கமாக திருவண்ணாமலையிலையுமே ஒரே ஒரு பெரிய கற்பூர கட்டி அந்த தீப கார்த்திகை தீபத்து திருநாள் அன்னைக்கு அதிகாலையில் நாலு மணிக்கு ஒரே ஒரு பெரிய கற்பூர கட்டியில் பஞ்ச தீபத்தை ஏற்றி அதற்கு பிறகாக நந்தியம்பெருமானுக்கு முன்னதாக வந்து ஐந்து அகல் விளக்கில் அஞ்சு தீபம் ஏற்றி பஞ்ச தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க. கூடவே அம்பாள் முன்னாடியும் இந்த பஞ்ச தீபத்தை ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறதும் வழக்கம். அதற்கு பிறகாக அந்த பஞ்ச தீபத்தையும் ஒரே தீபமாக ஆக்கி அந்த தீபத்திலிருந்து தான் திருவண்ணாமலை தீபம் அன்றைக்கு மாலையில் ஏற்றப்படுவது அப்படிங்கிறது தான் நம்முடைய வழக்கம். அதனால் நீங்கள் அந்த பஞ்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது தான் கணக்கு. திருக்கார்த்திகை தீபத்திற்கு வரக்கூடிய முந்தைய நாளான இந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு இந்த பஞ்ச தீப வழிபாட்டை உங்களுடைய வீடுகள்லையும் இந்த முறையில் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த பஞ்ச தீபத்திற்கும் எண்ணெய் ஊற்றணுமா நெய் ஊற்றணுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வேண்டவே வேண்டாம். உங்களுக்கு வசதி இருந்தது அப்படின்னா நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அப்படி ஒன்றும் பெருசாக நமக்கு அஞ்சு விளக்குகள்லையும் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவதனால நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக செலவாயிட போகிறதில்ல. நம்ம எத்தனையோ செலவுகள் பண்ணுறோம். இந்த நெய் தீபம் ஏற்றுவதனால நமக்கு பெருசாக செலவும் ஆயிட போகிறதில்ல. முடிஞ்சால் நீங்கள் நெய் விளக்கு ஏற்றுங்க. எங்களால் முடியாத அதற்கெல்லாம் வசதியே கிடையாதுன்னா எண்ணெய் ஊற்றியும் விளக்கேற்றலாம். சாதாரணமாக நல்லெண்ணெய் ஊற்றியும் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். எம்பெருமான் கோவிச்சுக்க மாட்டார். நீங்கள் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்களா, நெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்களா அப்படின்னெல்லாம் கோவிச்சுக்க மாட்டார். அதனால் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க, அவ்வளோதானே தவிர இதுதான் ஊற்றணும் இதுதான் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த நாளில் பரணி தீப திருநாள் அன்னைக்கு நம்ம வீடுகள்லையும் இந்த மாதிரி பஞ்ச தீபம் ஏற்றி ஐம்பெரும் பூதங்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்குகின்ற எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு பண்ணி நாமும் நம்முடைய முன்னோர்களும் நம்முடைய சந்ததிகளும் நலமாக இருக்கணும்னு மனதார வேண்டிக்கலாம். ஏன்னா பஞ்சபூதங்களுக்கெல்லாம் தலைவன் அவன். பஞ்சபூதங்களை முன்னிட்டு தான் இந்த உலகமே இயங்குகின்றது, நம்முடைய உடம்பும் இயங்குகின்றது. இந்த பஞ்சபூதம் சரியாக இருந்தால்தான், நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற பஞ்சபூதம் சரியாக இருந்தால் தான் நம்முடைய உடல் நல்லா இருக்கும். இந்த உலகத்திலே இருக்கின்ற பஞ்சபூதத்தினுடைய செயல்பாடுகள் நன்றாக இருந்தால்தான் இந்த உலகமும் நல்லா இருக்கும். அதனால இந்த பஞ்ச பூதங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கின்ற பெருமானை இந்த பஞ்சபூத வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். இந்த வழிபாட்டை, பஞ்ச தீப வழிபாடை நீங்கள் வீடுகளில் மேற்கொண்டு எம்பெருமான் சிவபெருமானை மனதார வழிபாடு செய்யுங்கள், வளமோடு வாழுங்கள். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.